சிவாய நம. நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிநாதனுக்கு 12வது வீடு மீன ராசி. அற்புதமான ராசி, பல ஞானிகளை உருவாக்குன ராசி. பொதுவாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். பேங்க் மேனேஜருங்க, பேங்க் சம்மந்தப்பட்ட சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், பேங்க்கில் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவோ இல்லை விற்பனை பிரதிநிதியோ இல்லை ஏதாவது ஒரு அமைப்பில் வரக்கூடிய தன்மை உடையவங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். லா படிக்கலாம், LLB படிக்கலாம், விற்காத பொருளை விற்கலாம், ஒரு விற்பனை பிரதிநிதி, இரத்த சூடு உடையவங்க, ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய பில்டிங் கட்டக்கூடியவங்க, இப்படி யோக நிலையவங்க. ரேவதி நட்சத்திரம் விஷ்ணு பெருமான் ஜாதகம். சினிமாவில் சொல்லக்கூடிய கலைத்துறையில் பிரகாசமாக்கக்கூடியவங்க, ஆன்மீக ஈடுபாட்டில் வரக்கூடிய தன்மை உடையவங்க. இந்த 3 நட்சத்திரமுமே குருவுடைய வீட்டில் தான் இருக்கு. குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 வீடுமே இந்த மீன ராசின்னு சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கிறனால உங்களுக்கு யோகம் உச்ச நிலையில அடைய போறீங்க. பெரிய பெரிய பில்டிங் கட்டி வியாபாரம் பண்ண போறீங்க. காசு பணம் கொடுத்தது எல்லாமே வரக்கூடிய நேரம் உண்டு. கலைத்துறையில பிரகாசமாக போறீங்க. ஆன்மீகத்துல அளவு கடந்த ஒரு சக்திகள் வரப்போகுது. அரசனை போல வாழ போறீங்க. யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசி மீன ராசி. பெரிய கார் வாங்குவீங்க, புது வீடு வாங்குவீங்க. தாயி தகப்ப மேல அனுசரணையா அன்பா பண்பா வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த மீன ராசிக்கு உண்டு. ஏன்னா மீன ராசியில தான் சனி பெயர்ச்சி. வெளிநாட்டு வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரங்கள் பண்ண போறீங்க. உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய நேரங்காலங்கள் மீன ராசிக்கு உண்டு. உச்ச நிலை அடைவீங்க. அகமகிழ்ந்து அரசனை போல இப்படி லக்ஸுரிஸா வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உங்களுக்கு இனிமே தான். எப்படா குரு பகவானுடைய அமைப்பும் சனி பகவானுடைய பார்வையும் நம்ம மேல படும் சொல்லி பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு போஸ்ட் இருக்கு. குருவா இருக்கிறனால டாக்டர்ல ஒரு உயர்ந்த நிலை வரக்கூடியது.
அரசு சம்பந்தப்பட்ட வேலையில காவல்துறையோ ஏதாவது ஒரு துறையில ஸ்டார் வரக்கூடிய நேரம். பிரதிபலிக்க போறீங்க. நீங்க வாழ்க்கையில உச்ச நிலை அடைய போறீங்க. தலைமை பொறுப்பு வாங்க போறீங்க. தலைமை பதவி வாங்க போறீங்க. அரசியல்ல ஏதாவது ஒரு பதவி வாங்குவீங்க. ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு பதவி வாங்குவீங்க. ஆன்மீகத்துக்குன்னே தன்னை அர்ப்பணிப்பீங்க. முதிர்ந்த தோற்றம், பல சர்ஜரி பண்ணி பெரிய டாக்டர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேரும் புகழும் வாங்க போறீங்க. குழந்தை நட்சத்திரத்துல இருந்தாலோ உயர்ந்த நட்சத்திரத்துல இருந்தாலோ இந்த சினிமா துறை சொல்ல கலைத்துறையில பிரகாசமாக போறீங்க. அந்த நேரம் எல்லாமே இந்த மீன ராசிக்கு உண்டு. ஏழரை சனி ஆரம்பம். ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க. நல்லது பண்ணா நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணா கெட்டது கிடைக்கும். அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருளை அபகரிச்சா தண்டனை உறுதி. மீனராசிக்காரங்க செய்யக்கூடாதது மூணே மூணு காரியம்தான். கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணு கூட தொடர்பு வச்சுக்காதீங்க. கல்யாணம் ஆகி புருஷன் இழந்த விடோ கிட்ட தொடர்பு வச்சுக்காதீங்க. நோயின் நொம்பலத்துல படுத்திருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒத்தாசை செஞ்சு அந்த பொண்ணு அந்த நோயாளியை அப்சர்வ் பண்ணி அவ கூட ஒரு இடையூறுகள் ஈடுபாடுகள் வச்சுக்கிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஹேண்டிகேப்டுகளுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. கடன் கொடுத்தாலும் விட்டுருங்க. ஹேண்டிகேப்டு கையால வாயில உழாதீங்க. அரவாணிங்க கையில வாயில உழாதீங்க. நிலத்துக்காக ஒரு பொண்ணுக்காக நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில லீகல் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. ஒரு மண்ணுனாலேயோ பெண்ணுனாலேயோ அடிபணியாதீங்க. இப்படி அடிபணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தான் ஏழ்ரை. என்னத்தான் நீங்க ஆன்மீகத்துல ஓடி ஆடி ஒளைஞ்சி ஒட்டுனா கூட ஒட்டினா கூட ஒட்டாது. அங்க இங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சு பேசினாலும் ஒட்டாது. உச்ச நிலையில இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. மண்ணை மதிங்க, பெண்ணை மதிங்க, பொண்ணை மதிங்க. மண்ணு வாங்கி போடுங்க, நகை வாங்கி போடுங்க, ஆடம்பரமான காரு வீடு பங்களா வாங்கி போடுங்க. மனைவி மக்களோட அரவணைச்சு வாழுங்க. பெண்கள் கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க, ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க. இப்படி துரோகங்கள் தொந்தரவுகள் பண்ற மாதிரி இருந்தா சனி பகவானுடைய ஏழரை சனி உங்களுக்கு. அப்ப ஏழரை சனி உங்களுக்கு நடக்கிறது உங்க அப்பாக்கு தொந்தரவு, கண்டம், கஷ்டம், மரணமே கூட வரும். அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு அப்பாக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதனால கொஞ்சம் அகமகிழ்ந்து வாழுங்க, பொறுமையா ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. எப்படா சனி பகவானுடைய பார்வை நம்ம மேல படும் சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கணும். அந்த ஏக்கம் உங்களுக்கு இப்போ வந்து பட்டிருக்கு. நல்லா சம்பாதிங்க, ஜாலியா சந்தோஷமா பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமா போங்க. தப்பு மட்டும் பண்ணாதீங்க.
தப்பு பண்ணீங்கன்னா பரமபதத்தில் பாம்பு உச்சத்தில் கொத்துனா தர டிக்கெட்டுக்கு வந்துடுவீங்க. உங்கள் செல்வாக்கு சரிஞ்சிரும். வீணான ஆக்சிடென்ட் நடக்கும். வண்டியை தொட்டு கும்பிடுங்க. காரு வச்சிருக்கிறவங்க டிரைவர் வச்சிருந்தா கூட வண்டி கழுவும் போது நீங்களும் கொஞ்சம் கழுவுங்க. உங்களை கூப்பிட்டு போகிற வாகனம் எந்த விபத்தும் வரக்கூடாது. நீங்களும் சனிக்கிழமை சனிக்கிழமை வண்டியை கழுவி சும்மா அப்படி கண்ணில் ஒத்திக்கிங்க. உங்களுக்கு ஆள் பலமும் இருக்கும். இன்னும் பல பக்க பலங்களும் ஆள்கள் இருப்பாங்க. வேலை ஆட்களும் இருப்பாங்க, அடியாட்களும் இருப்பாங்க. சனி பகவான் உச்சத்தில் இருக்கு. பிளாக் கேட் வச்சு உங்க கூட சுற்றுவாங்க. அந்த தன்மை வரப்போகுது. அந்த மாதிரி உச்ச நிலைமைக்கு அடைவீங்க. உங்கள் கையில் எப்பயுமே துப்பாக்கி இருக்கும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு. அந்த நேரமும் இருக்கு. ஆனால் இந்த மீன ராசிக்காரங்க ஒரு 3 பிரச்சனையிலேருந்து விடுபட்டீங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏதாவது ஒரு கோடி கணக்கில் ஒரு இடம் எப்பயுமே மூடியே இருக்கு, அந்த இடத்துக்கு டபுள் டாக்குமெண்ட் போட்டு அதில் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிறைவாசம் போவீங்க. வெளிநாட்டு மேலை நாட்டு தொடர்புடைய ஏதாவது ஒரு ஸ்மக்லிங்கில் அதை சரி பண்ணி கொடுத்துட்டா உனக்கு பல லட்சம் வரும்னு சொல்லி அதில் மூக்க நினச்சிங்கன்னா சிறைவாசம் போவீங்க. மனைவிக்கு துரோகம் பண்ணி அடுத்தவன் மனைவி மேலே ஆசை பாசம் வச்சுருந்தீங்கன்னா போலீஸு கேஸுன்னு உங்கள் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போயிடும். இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையும் நடக்கு. மண்ணு பெண்ணு பொண்ணுல இன்வால்வ் பண்ணாதீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். உச்ச நிலையில கொடுப்பாரு சனி பகவான். உயர்ந்த பதவி கொடுப்பாரு சனி பகவான். அள்ளி கொடுப்பாரு சனி பகவான். வாரி வழங்கிக்கோ போ, எவ்வளவு வேணா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா காசு பணம் இருக்குன்னு கேட்டு இந்த கையில காசை எடுத்து தீக்கி போட்டாலோ, காசு பணம் வருதுன்னு கேட்டு ஒயின் ஷாப்ல போயிட்டு இந்த கையில காசை கொடுத்துட்டாலோ, காசு இருக்கேன்னு இந்த காசை எடுத்து விலை மாதர்கள் கிட்ட போய் காசை கொடுத்துட்டாலோ, இந்த பணம் சொல்லக்கூடியது நிற்காது. விரயம்தான் ஆகிக்கிட்டு இருக்கும். மன கஷ்டம்தான் வந்துகிட்டு இருக்கும். சூப்பர் நிலைமை மீன ராசிக்கு. யாருக்கும் அமையாது. சனி பகவான் ராசியில வருது, உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்த 7.5 வருஷம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா மண்ணு பெண்ணு பொண்ணுல ஆசைப்பட்டீங்கன்னா உன் சாம்ராஜ்யமே சரிஞ்சிரும். கஷ்டப்படுவீங்க. ஏண்டா இப்படி பண்ண கேட்குற அளவுக்கு நஷ்டப்படுவீங்க. சொல்ல போனா சிறைவாசம் போய் சிறையில படக்கூடிய தண்டனைகளை அனுபவிச்சுட்டு வந்தா திருப்பி அந்த தப்பு பண்ண மாட்டோம், பண்ணக்கூடாதுன்னு ஒரு இன்டென்ஷன் வர மாதிரியான பிரச்சனைகள் வரும். எதுக்கு நம்ம சிறைவாசம் போய்கிட்டு இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு ஆண்டவனை தேடிக்கிட்டு இருக்கிற சொத்தை விரயம் பண்ணாம தானமோ தர்மமோ தியானமோ ஒருமுகப்படுத்திக்கிட்டு பக்குவமா இருந்தீங்கன்னாலே மீன ராசிக்காரங்க உச்ச நிலையில இருப்பாங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரப்போகுது, ஒரு பதவி கிடைக்கும், நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஏதோ ஒரு இலாகா, ஏதோ ஒரு அமைப்பு, ஏதோ ஒரு அமைச்சர் பதவி கூட வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா இந்த 3 விஷயத்திலையும் ஆள்படாதீங்க. லேண்டு பிரச்சனை, மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை. தலையிடாம இருந்தீங்கன்னா நீங்க தான் யோகக்காரர், இல்லைன்னா தர டிக்கெட் ஆயிடுவீங்க. ஆகுறதும் ஆகாததும் உங்களுடைய தன்மைகளை பக்குவம் பண்றதும் உங்களுடைய கடமை. மனுஷனா பிறந்துட்டோம், ரொம்ப கடினமா இருக்கும் வரக்கூடிய 7.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதை கஷ்டத்தை இஷ்டப்பட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு சின்ன சின்ன சூட்சமங்கள். ஹேண்டிகேப்டுக்கு தானம் கொடுங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை ஏதாவது கிஃப்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும், குறையில்லாம வாழுவீங்க. சிவாய நம.